உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அதிசயங்கள், அபூர்வங்கள், கண்டு களித்து மகிழுகின்ற வாய்ப்புகள், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
சனியினால் மிதுன ராசி மீண்டும் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்ட போறாங்க.
ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு கல்யாண பிராப்தம் உண்டாகும் இந்த வருஷம்.
நேராக அவருடைய 9ஆம் பார்வை என்பது சிம்மத்துக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். கல்யாண கச்சேரிகள் அப்படி நடக்க போகுது இந்த வருஷம். சூப்பராக கல்யாணம் பண்ணுவாங்க.
தொழில் தொடங்குறதுல ரொம்ப மும்முரமா இருப்பாங்க.
எல்லாருமே நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஆஹா ஓஹோ அப்படின்னு. நான் கூட ரொம்ப ஏக்கமா இருந்தது, நம்ம துலாம்ல பறக்காம போயிட்டோமே அப்படின்னு. ஸோ துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
நீங்க என்ன பாராட்டினாலும் அது பெரிய அளவில் காதில் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட துலா ராசிக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும்
குரு பகவான் அவரை தான் பார்க்குறாங்க. தனுசு ராசிக்காரங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் மகா வெற்றிகள் கிடைக்க போகுது. நிறைய சம்பாதிக்க போகிறாங்க.
கும்பம் ராசிக்கு இப்ப சனி நடந்துகிட்டு இருக்கு, பாத சனியாக இருக்கிறது.
எதையெல்லாம் நம்ம வேண்டாம்னு நினைச்சோமோ தைரியம் பிறக்கும், இறங்கி செய்வோம்யா, நம்மளால முடியாது இனிமேல் எதுவுமே கிடையாது.
ஆதன் நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பிறக்க போற இந்த தமிழ் புத்தாண்டானது 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, முன்னேற்றங்கள் என்ன, அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் என்ன, அதை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்க வந்திருக்கிறாங்க திருமதி உஷா அவர்கள். வணக்கம் மேம். திருமதி ஜெயந்தி ரவி அவர்கள் வணக்கம் மேம். திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள் வணக்கம் ஐயா. சிவஸ்ரீ மணிகண்ட சிவம் ஐயா அவர்கள் வணக்கம் சார். சார், முதல்ல மேஷ ராசியிலிருந்து நம்ம ஆரம்பிப்போம். உங்ககிட்ட இருந்தே நான் வரேன். மேஷ ராசி, அதாவது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கும். ஸோ அவங்க ஏழரை சனிக்குள்ள வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முதல்ல சொல்லிடுங்க.
இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் பூராவே எல்லா ராசிக்காரங்களுக்குமே கிரகங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதில் மேசராசியை பொறுத்தளவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக கடினமாக முயற்சி எடுத்து வெற்றி பெறுகின்ற அந்த களத்தில், அந்த தடத்தில், அந்த படிக்கட்டில் நிற்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். மேசராசி இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் படித்த படிப்புக்கு தகுந்த உத்தியோகத்தை தேடி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மேசராசியில் குடும்பம் நடத்தி பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருக்கிறவங்க கூட பிள்ளைகளின் மூலமாக ஒரு ஆனந்தம் பெறுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகளும் வரும். ஏன்னா 9ஆம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்கிறாரு. வீடு வாங்கினேன், பால் காய்ச்சினேன், கார் வாங்கினேன், நகை வாங்கினேன், நான் இது வரைக்கும் நகை கடைக்கே போனதில்லை, எவ்வளோ நகை வச்சுருக்கிறாங்க, நான் தானே வாங்காமல் இருந்திருக்கிறேன், இப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வம், அதிசயங்கள், அபூர்வங்கள், கண்டு களித்து மகிழுகின்ற வாய்ப்புகள், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதில் எப்படித்தான் இருந்தாலும் அதுலேயும் 2 பேருக்கு ஒரு நெகட்டிவ் இருக்குமா இல்லையா? இல்லையா? உலகத்தில் எல்லா மேசராசிக்காரங்களும் இப்போ சூப்பராக இருந்துருவாங்களா? 2 பேர் வீட்டில் ஒரு சோகம் துக்கம் ஏதாவது வரதான் செய்யும். என்னை பொறுத்தளவு இந்த வருடத்தில் கஷ்டங்கள் வந்தாலும் கூட, துக்கங்கள் ஏற்பட்டாலும் கூட அதையும் கடந்து போகின்ற ஒரு ஆற்றலை இந்த மேசராசிக்காரங்க பெற்றுக்குவாங்க.
ஏனென்றால் குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்துல அமர்கிறார். இந்த மூன்றாம் இடம் தான் இடமாற்றம், முயற்சி, திண்ணம், தைரியம், வீரியம், பராக்கிரமம் எல்லாமே. அப்போ யோகாதிபதி போய் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான மனவிருத்தி, மன ஓட்டங்கள் கிடைக்கும். இதில் ஒரு நல்ல நன்மைகளும் கூடி வரும். வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புகிறவங்க, இல்லை வேலைக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு தேடி வர்றவங்க, அங்கே சேர்த்த காசெல்லாம் கொண்டாந்து இங்கே முதலீடு பண்ணலான்னு ஆசைப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இதையும் மீறி இன்னும் எனக்கு நல்லது வேணும், நிறைய வேணும்னு ஆசைப்படுறவங்க முருகப்பெருமானை தினசரி வழிபடுங்கள். அவர் நாமத்தை சொல்லுங்க. தும்முகிற போது கூட முருகான்னு சொல்லுங்க. பெரிய மந்திரங்கள் சொல்ல தெரியாது, அவரை மனசார வேண்டிக் கொள்ளுங்கள், விரும்பி வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும்.
கண்டிப்பா மேஷ ராசிக்காரர்கள் இந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணினா போதும், ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
அதான் முருக வழிபாடு.
முருக வழிபாடு மட்டுமே போதும். ஓகே சார். அடுத்தபடியாக ரிஷபம் ராசி மேடம். ரிஷபம் ராசிக்கு இந்த முறை எப்படி இருக்குது? அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல பாசிட்டிவ் விஷயங்கள், நெகட்டிவ் விஷயங்கள்.
அவங்க சொல்றது எல்லாமே நியாயமா பேசுற மாதிரி பேசுவாங்க. எல்லாரிடம் ஈஸியா வந்து கம்யூனிகேட் பண்ணதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. குடும்பத்தை வந்து எப்படியும் ஒற்றுமையாக இழுத்துட்டு போகணும், அந்த தன்மையை எடுத்துட்டு வருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வரணும், நியாயமான முறையில் நம்ம பணத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அதிகமாக வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி திருமண வைபவங்கள் அதெல்லாமே அவங்களுக்கு கூடி வரும். இவங்க பேச்சுவார்த்தை நடத்தினால் அந்த திருமணம் நல்லா சக்சஸ் ஆகும். ரிஷபராசிக்காரர்கள் யார் திருமணத்துக்காக பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னா அது வந்து ரொம்ப நல்ல, அந்த திருமணம் வந்து நல்ல விதமாக அமையக்கூடிய தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் குடும்பத்துக்காக ரொம்ப உழைக்கிற தன்மையெல்லாம் இவங்களுக்கு இப்போ இருக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வேலையில் அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே இந்த ரிஷபராசியில் வந்து நடக்கக்கூடும். என்ன எது வேணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருங்கூட்டத்துக்குள் உட்கார்ந்துக்கிட்டு தலைமை ஒரு இதெல்லாம் இப்படி இப்படி பண்ணுங்க, இந்த ஃபைனான்ஸ் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லதுக்குள்ளேயே திறன் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வயது முதிர்ந்தவர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது. அதே வீட்டில் மூத்த அண்ணன் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்துக்கணும். ஆசைகளை ஓவராக வச்சுக்கிட்டு அதில் அவஸ்தைப்படக்கூடாது. நல்லா கிடைக்கும், நல்லா கிடைச்சதை வந்து நிதானமாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா வெற்றியின் வாய்ப்புகளை தொடுவாங்க. ஆனால் அதிக ஆசையுடன் அவங்க வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணாங்கன்னா நிறைய விபரீதமான இதில் சிக்கிக்குவாங்க அப்படிங்கிறது. அதனால ஆசைகள் அளவை வந்து கவனமாக வச்சுட்டு வீட்டின் மூத்தவங்க வயதானவர்களுக்கு மதிப்பு கொடுத்து எல்லா காரியமும் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடமாக இருக்கும்.
அவங்களுக்கான எளிய பரிகாரங்கள் ஏதாவது இருக்கு?
ராகவேந்தர் இருக்கார்ல, மந்திராலயம், ராகவேந்தர் மந்திராலயத்துக்கு போறது, குருமார்களை தரிசித்தல், இதெல்லாம் பண்ணினால் வருமானம் பெறுவதற்கு இருக்கும். அதே மாதிரி மீனாட்சியுடைய ஆட்சி மீனாட்சியுடைய வழிபாடுகள் அதெல்லாமே எடுத்துட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
மிதுனம் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி பிறக்க போகுது சார்?
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 10வது வீட்டில் வந்து சனி பகவான் உட்கார்ந்துட்டாருமா. உள்ளே வரும்போதே ராசியை வந்து வருஷம் பிறக்கும் போதே 10வது வீடு அப்படிங்கிறது குருவுடைய வீடு. பொதுவாகவே இதுவரைக்கும் மிதுன ராசி ஒரு விஷயத்தை அப்புறமா பண்ணிக்கலாம், நாளைக்கு நடத்திக்கலாம் இப்படிலாம் நினச்சிங்கன்னா கூட யாராவது ஒருத்தவங்க மிதுன ராசிக்காரவங்களை கம்பு எடுத்துக்கிட்டு கிளம்பு, வேலையை பாரு, செய்யி அப்படின்னு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வருஷம். யாரும் அதுதான் சனி செய்ய போகிறார். சனியினால் மிதுன ராசி மீண்டும் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்ட போகிறாங்க. அவங்க இது வரைக்கும் முடியாது, வராது, நடக்காது, கிடைக்காது, எனக்கு ஒரு இடம் வாங்க முடியல, எதை திங்க் பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு வேற ஒரு ரூபம், ஒரு அவங்களுடைய உண்மை சொரூபம் வெளியில தெரிய போகுது. இது சனியினால். குரு பகவான் பாருங்க, அந்த ராசிக்குள்ளே வரார். ராசியில வரும்பொழுது இது வரைக்கும் ஒரு மனுஷன் வந்து இவர் இந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்லைங்க, இவங்க இதுக்கு தகுதி இல்லைங்க அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரிஜெக்ட் ஆனவர்கள்லாம் இந்த குரு பயிற்சியினால ஆஹா இவங்கள்ட்ட இவ்வளோ திறமை இருக்கா, நல்லா படிக்கும் பிள்ளையோ, படிக்கிற பிள்ளைய பார்த்தீங்கன்னா முதல்ல படிக்காமல் இருக்கும், திடீர்னு படிப்பு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கில் அவனை பற்றி ஒரு ஐடியா கொடுத்து அந்த ஒர்க்கில் மேலிடம் அவங்கள பாராட்டும், ப்ரொமோஷன் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். அவனுக்கே இது ஆச்சரியமாக இருக்கும். ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ மிதுன ராசியாக இருந்தால் ஒரு 40 வயசாக இருக்கட்டும், 50 வயசாக இருக்கட்டும், அவங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். என்னங்க நான் என்ன ஒன்று வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக இருக்குன்னு வரல, அதே தான் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அந்த மிதுனத்துக்கு இந்த நேரம் அவர்கள் எடுக்கிற முடிவு குருவினால் நல்லது. ராகு கேது, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா கேதுவினால் அவங்களுக்கு என்ன லாபம்? தனக்காரக யோகம் ஏற்படும். பணம், இந்த பணத்துக்காக சார் நான் ஒரு வட்டிக்கு வாங்கலாம்னு இருந்தேன் சார், கிடைக்கல, அது கிடைக்கும். வட்டிக்காவது பணம் கிடைச்சிரும். பணத்தை எப்படி ரெட்டிப்பாக்கணும், பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், இதையெல்லாம் அவங்க இந்த உலகத்திலையும் அவங்க குடும்பத்திலையும் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ராகுவும் கேதுவும் கொடுப்பாங்கம்மா. ஆக இந்த நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு முழு சப்போர்ட். அதில் ரொம்ப கூடுதல் சப்போர்ட் அப்படின்னு கேட்டால் அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நல்ல வழி, ஒரு ப்ரூஃப் கிடைக்க போகுது.
கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம்னா என்ன சொல்லுவீங்க?
என்னை பொறுத்த வரைக்குமா நான் பெரும்பகுதி மிதுன ராசிக்கு புதன் தான் ஆட்சி. அதனால ஒரு தடவை அவங்க திருவெண்காடு போய் ஸ்வேதாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸ்வேதாரண்யேஸ்வரரை திருவெண்காட்டில் போய் புதன் ஸ்தலம், அங்கே போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ரெண்டாவது நரசிம்மர்னு சொல்லுவாங்க. அந்த நரசிம்மரை வியாழக்கிழமை வியாழக்கிழமை நரசிம்மருக்கு ஒரு நெய் தீபம் போட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமிக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. புனர்பூச நட்சத்திரமாக இருக்கட்டும், திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கட்டும், மிருகசிருஷ நட்சத்திரமாக இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க வியாழக்கிழமையில நரசிம்மருக்கு வழிபாடு பண்ணோம்னா அவங்களுக்கு என்ன சிரமம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் விடை கிடைக்காத அத்தனை கேள்விகளுக்கும் விடை இந்த வருஷம் கிடைக்கும்.
கடகம் ராசிக்கு அஷ்டமத்து சனி விலகி இருக்கு. அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த தமிழ் புத்தாண்டு?
கடகத்துக்கு வந்து அஷ்டம சனி விலகினது ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து 8ல வந்து ராகு வர்றாரு. 8ல ராகு வர்றதும் வந்து நல்லது, திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து கொடுப்பார். 2ல வந்து கேது, யூஸ்வலா 2ல கேது வந்து சரியா இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சிம்ம கேது அப்படின்றது அவங்களுக்கு நல்லது செய்வார். ஏன் சிம்ம கேது நல்லது செய்வார்னா, சிம்மத்துல கேதுவோட நட்சத்திரம் இருக்கும். ஸோ அதனால சிம்ம கேது வந்து அவங்களுக்கு வந்து நல்லதை செய்வார். ஸோ இப்போ கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு கல்யாண பிராப்தம் உண்டாகும் இந்த வருஷம். அது மட்டும் இல்லாமல் வேலையில வந்து புது மாற்றங்கள் இருக்கும் அவங்களுக்கு, புதுசாக பொறுப்பு வரும். அந்த பொறுப்புனால நல்ல பெயர் கிடைக்கும். ரொம்ப நாளாக அவங்க ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைச்சிரும் அவங்களுக்கு. அதே மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டு சம்மத்துல வெளிநாட்டுல இருக்காங்க, திருப்பி தாய்நாடு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறவங்க வந்து திரும்பி வருவாங்க. தாய்நாட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு கடகராசிக்காரர்களுக்கு. சாதாரணமாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து கடகத்துக்கு வந்து ரொம்ப நல்ல வருஷமா இருக்கும். அவங்களுக்கு எளிய பரிகாரம் நீங்க கேட்பீங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோளரி பதிகம். அவங்க வந்து டெய்லி வீட்டில் கோளரி பதிகம் வந்து பாராயணம் பண்றது நல்லது. ஆதிசேஷன் வழிபாடு ரொம்ப நல்லது கடகராசிக்கு. நல்ல அலங்காரமான இருக்கிற அம்பாள் வழிபாடு அவங்களுக்கு வந்து மிகுந்த நன்மையை கொடுக்கும்.
கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபா இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு நம்பலாம்.
ம். ஆமா.
அடுத்தபடியாக சிம்மம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிறோம். சிம்மம் ராசிக்கு அஷ்டமத்துல சனி வருது அப்படின்னும் போதே கொஞ்சம் பயமா தான் இருக்கும் அவங்களுக்கெல்லாம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை தரப்போகுது சார்?
இல்லை, பொதுவாக அட்டமத்தில் சனி அப்படிங்கிறத எல்லாரும் பயப்பட தேவையில்லை. 30 வயசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து அஷ்டமத்தில் சனி வந்து அது முதல் முறையாக வருகிற காரணத்தினால தொழில் தடைகள் இதெல்லாம் வரும். ஏற்கனவே 30 வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்க்கலாம், ஒன்றும் இடைஞ்சல் வரப்போகிறதில்லை. அட்டமத்து சனியால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக 11ஆம் இடத்துல குரு இருக்கிறார். சூப்பரான இடங்களை பார்க்குறார். நேராக அவருடைய 9ஆம் பார்வை என்பது சிம்மத்துக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். கல்யாண கச்சேரிகள் அப்படி நடக்க போகுது இந்த வருஷம். சூப்பராக கல்யாணம் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக இந்த வருடம் சிம்மராசியில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு திருமண யோகங்கள் வந்துடும். அதே மாதிரி குருவின் பார்வையினால நிறைய லாபங்கள் கிடைக்கும். முயற்சிகளின் மூலமாக எடுக்கக்கூடிய லாபங்கள் நிறைய கிடைக்கும். இந்த குரு பகவான் உண்மையிலேயே சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் 11ல் வந்து உட்கார்றதுனால அவங்களுக்கு ஆனந்தமயமானது ஒரு வாழ்க்கை அமைவதற்கு தேவைப்படுகிற அடித்தளம் நிச்சயம் உண்டு, அது நோ டவுட்டு. ஆனால் சனீஸ்வர பகவான் 8ல் உட்காந்துருக்கிறாரு, அவர் 2ஆம் இடத்தை பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகணும்னா, பொதுவாகவே வீட்டுக்குள்ளே செலவுகளை எப்படி பண்ணணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கணும், எப்படி யார் கையில் கொடுத்து எப்படி பண்ணணும், வட்டிக்கு வாங்கின காசை ஒழுங்காக கட்டி முடிக்கணும், பேங்க் லோன் வாங்கியிருந்தால் போய் மேனேஜர் பார்த்தது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கணும். அரசாங்கத்தின் மூலமாக ஏதேனும் ஒரு சிறு நோட்டீஸ் வர்றது, டேக்ஸ் ப்ராப்ளம் இப்படிங்கிறது எல்லாத்தையும் சிம்மராசிக்காரங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு பக்கம் உண்டு.
கேது வேற ராசியில் வந்து உட்காருகிறார். வீட்டுக்குள்ள வயதான பெண்மணிகள் இருந்தால், பாட்டி, அம்மா, இப்படி வயதான ஒரு 60 வயதுக்கு மேற்பட்ட பெண்மணிகள் இருந்தால் அவருடைய வயிற்று கோளாறுகள், நடை உடை பாவனைகளில் சிக்கல் வந்துடும். அப்போ அவங்களுக்கு இந்த நைட் டைமில் தான் அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிற சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இதிலெல்லாம் சிம்மராசிக்காரங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். மற்றபடி சிம்மராசிக்காரங்களுக்கு பெரியதொரு தொல்லைகள் துயரங்கள் ஒன்றும் இருக்காது, சிறப்பாகவே போகும். இவங்களுக்கு பரிகாரம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, சித்தர் வழிபாடு. இந்த இன்னும் சொல்ல போகணும்னா நிறைய இடங்கள் இப்போ நம்ம பாம்பன் சுவாமிகள் சன்னதி இருக்குது, திருவொற்றியூருக்கு போகலாம். இப்படிப்பட்ட இடங்களில் போய் பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு போய் ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க கேள்விக்கு விடை கிடைக்கும், வழி பிறக்கும்.
கண்டிப்பாக. ஸோ சிம்மம் ராசினர் எதை கண்டும் பயப்பட வேண்டாம். சித்தர் வழிபாடை மேற்கொண்டாலே அவங்களுக்கு சுபிட்சமா இருக்கலாம். கண்டிப்பாக சார். கன்னி ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு மேம்? அவங்களுக்கான நல்ல விஷயங்கள் என்ன?
கன்னிராசி பிஸ்னஸ் தொடங்குவாங்க. பிஸ்னஸ் தொழில் தொடங்குறதுல ரொம்ப மும்முரமா இருப்பாங்க. அந்த தொழில் தொடங்கும் போது தன்னுடைய ஒரு கௌரவம், ஒரு இதா ஒரு பார்டர் லைன் போட்டிருப்பாங்க. அதை பார்க்காம தொழிலுக்காக நம்ம எந்த பார்டர் லைன் போடாம தொழிலுக்கு முக்கியத்துவம். தொழிலதிபர்கள் யாருமே ஒரு கௌரவத்தை வச்சிருந்தாங்க தொழில் சக்சஸ் ஆக மாட்டாங்க. எல்லார்ட்டும் அடிபணிந்து அன்பா பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த தொழில் முழுமையாக அடையும். ஆனா தொழில் துவங்கக்கூடிய மிக முக்கியம் இது. அதே மாதிரி வேலை வாய்ப்புகளுக்குள்ளதும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு கௌரவமான ஒரு இடத்துல அமைக்கணுங்கிறதுல ஒரு போராட்டத்தில் அது சக்சஸ் கொடுப்பாங்க அப்படிங்கலாம். கடன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த கடன் தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய முயற்சிகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து வார்த்தைகள் வந்து இரட்டைத்தனமான வார்த்தைகள் கொடுப்பாங்க. அவங்க வார்த்தைகளை முழுமையாக நம்பக்கூடாது அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இதா இருக்கும். திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் தோன்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இவங்க அறிவுத்திறனான விஷயங்களை எழுதுறதுக்கோ இல்லாட்டி சேர்த்து வைக்கிறதோ அந்த இது வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ராகுலரான ஒரு நாலேஜை வந்து சேவிங்ஸ் பண்றது, அதாவது ஆய்வுகளை எடுத்து ஆய்வு பண்ற விஷயங்கள் அவங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும் இந்த இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட பேசுறது இதெல்லாமே கொஞ்சம் கௌரவம் பார்த்து பேசக்கூடாது. எல்லார்ட்டையுமே சமநிலைப்படுத்தி பேசினால் இவங்க வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
அவங்களுக்கான எளிய பரிகாரம் என்ன சொல்லுங்க?
எளிய பரிகாரம், நான் வந்து கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு உணவு கொடுக்கணும் அப்படிம்பேன். அதாவது கூட்டமா அப்படின்னா ஒரு ஆயிரக்கணக்கில் இருக்கிறது அப்படின்னா மீன்களுக்கு உணவு போடுதல் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு மகாலட்சுமி வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு இருந்தால்தான் வருமானம் இவங்களுக்கு கை கூடுவதற்கு சரியாக இருக்கும். அதனால மகாலட்சுமி வழிபாடு மீன்களுக்கு உணவு போடுவது சிறப்பாக இருக்கும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்வு தான் அமைய போகிறது. கண்டிப்பாக. துலாம் ராசி சார். ஏன்னா துலாம் ராசி எல்லாருமே நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஆஹா ஓஹோ அப்படின்னு. நான் கூட ரொம்ப ஏக்கமா இருந்தது, நம்ம துலாம்ல பறக்காம போயிட்டோமே அப்படின்னு. சோ துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
பொதுவாமா துலா ராசிங்கிறதுனால சமதளத்தில் அவங்களே முடிவு பண்ணிப்பாங்க.
அவங்க ரொம்ப சந்தோஷத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் அவங்க கடமையை செய்வாங்க. துளாராசிக்காரவங்க அவங்க கடமையை பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, யார் வந்து துளாராசியாக இருக்காங்களோ எதிராளிக்கு அவங்க கடமையை கரெக்டாக செய்வாங்க. அதனால ரொம்ப எதிர்பார்ப்பே துளாராசிக்கிட்ட இருக்காது. நீங்கள் என்ன பாராட்டினாலும் அது பெரிய அளவில் காதில் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கடமைகள் நிறைவேற போகுது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கனவு இருக்கும், ஒரு கடமை இருக்கும். என்ன ஒரு 2-3 வருஷமாக என் பிள்ளைக்கு இதை செய்ய முடியலைங்க, என் குடும்பத்துக்கு இதை செய்ய முடியலைங்க, நான் ஃபினான்ஷியலில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கேங்க, கௌரவங்கிற பேர்லேயே நான் ரொம்ப வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கேங்க அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கும் இந்த வருஷத்தில் நல்ல முடிவுமா. அதுக்கு முதல் காரணம் இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போறார். திட்டமிட்டு கடன் அடைப்பார்கள். திட்டமிட்டு கடன் அடைப்பார்கள். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு நல்ல சரியான திட்டமிடுவாங்க. உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா உடல் நலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துளாராசி அவங்கள கண்டுக்க மாட்டாங்க, அவங்க மற்றவங்களே கண்டுப்பாங்க. பிள்ளைங்க, குடும்பம், வேலை, நம்ம ஒரு பொறுப்பை ஒப்படைச்சு கொடுத்துட்டாங்களே அந்த பொறுப்பை நம்ம செய்யணுமே, அதுக்குள்ளேயே போவாங்க. அதனால உடல் நலத்துல ஒரு கவனம். இது சனியினால. குரு பாருங்க, இவங்களுடைய லைஃப்ல இவங்க நினைச்சதை நடத்தி கொடுக்க போறார். இவங்க இப்போ என்ன வேணாலும் ஸ்மார்ட் பிளான் போடலாம். ஹார்ட் ஒர்க்கே வேண்டாம். துளாராசிக்கு இந்த விசுவாவசு வருஷத்துல ஹார்ட் ஒர்க்கே தேவையில்லை, ஸ்மார்ட் ஒர்க்கு. இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவர் சொன்ன வாக்கு அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியதான். யாருக்கிட்ட என்ன பொறுப்பு கொடுத்தா இன்னொருத்தன்ட்ட கொடுத்து அந்த வேலையை இவங்களால வாங்க முடியும். ராகு கேது, இதுல கேது இவங்களுக்கு ரொம்ப பரிச்சயமா போய் உட்கார்றாரு. ரொம்ப சந்தோஷமா இவங்களுடைய காரியங்களை இவங்களுடைய மூளையின் மூலமாக ரொம்ப திடமாக இவங்க தான் இதை செய்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய பாராட்டுகளை இந்த வருஷம் வாங்க போறாங்க. ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்க போகுது. மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்க போகுதுமா.
கண்டிப்பாக அவங்களுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா சார்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரவர்கள் தேய்பிறை அஷ்டமி அன்றைய தினத்துல கால பைரவரை தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். முடிஞ்சதுன்னா அரளிப்பூ மாலை, வடமாலை சாத்துறது ரொம்ப விசேஷம். ரெண்டாவது குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரையில் போய் தட்சிணாமூர்த்தி கிட்ட ஒரு தீபத்தை போட்டுட்டு 10 நிமிஷம் இந்த வாரம் எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, அடுத்த வாரம் இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு வந்தால் போதும், சுவாமி அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். இதையெல்லாம் விட முக்கியமானது டெய்லி விநாயகருக்கு ஒரு நெய் தீபத்தை துளாராசிக்காரர்கள் ஏற்றி வந்தாங்கன்னா வெளிச்சம் மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையில விக்கணங்களே இருக்காதுமா.
கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக உண்டு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி பிறக்க போகுது, அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள்?
விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி போக போறார்.
அஷ்டம ஸ்தானத்துல வந்து குரு போக போறார். உன்னை விட அவங்களுக்கு வந்து கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய இடம் அப்படின்னா அவங்கள விட ஹையர் அத்தாரிட்டிஸ் அவங்க கூட கருத்து வேற்றுமை வரும் அவங்களுக்கு. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி சம்பள உயர்வு கிடைக்கும் அவங்களுக்கு. இது வரைக்கும் வந்து தேங்கி இருந்த பாடங்கள், எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதிருக்காங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிக்காம இருக்காங்க அப்படின்னா அதுலலாம் தேர்ச்சி பெற்று வெளியில வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அவங்களுக்கு. என்னோட வந்து அந்த விருச்சிக ராசிக்கு வந்து கேது நல்லது பண்ணுவாரு. ராகு 4ஆம் இடத்துல ராகு வர்றார். ஆனா வீடு புதுப்பிக்கிறது, வீடு வாங்குறது, இல்லைன்னா வந்து நான் வந்து பெரிய லெவல்ல வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ணுவாங்க. பெரிய அளவு முதலீடுகள் செய்வாங்க அவங்க. அவங்களோட ஆசைகள் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா பிள்ளைகளால, அவங்களோட குழந்தைகளால அவங்களுக்கு வந்து நிறைய ரொம்ப மகிழ்ச்சியான செய்திகள்லாம் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்கும். விருச்சிகத்துக்கு வந்து அஷ்டமஸ்தானத்துல இருக்கிற குரு மட்டும் சின்னதா வந்து ஒரு பிரச்சனையை கொடுப்பாரே தவிர மிச்சப்படி விருச்சிக ராசிக்கு பெரிய பிரச்சனைன்ட்டு ஒண்ணும் இருக்காது. அவங்களுக்கு வந்து வழிபாடு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிவபுராணம் படிக்கலாம். அது மாதிரி வந்து கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், முருகர் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களையும் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து படிக்கிறாங்க, செய்யறாங்க. அவரோட திருப்புகழ் அதெல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும்.
ஓகே, அப்ப விருச்சிக ராசிக்கு வந்து ஓரளவு எல்லாமே நல்லமையாவே தான் நடக்க போகுது. இப்போ எதற்கொண்டும் பயப்பட வேண்டாம் கண்டிப்பாக. தனுசு ராசிக்கு இந்த முறை எப்படி இருக்கு சார்? தமிழ் புத்தாண்டு எப்படி பிறக்க போகுது? அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள்?
தனுசு ராசிக்காரங்களை யாரெல்லாம் ஊதாசீனப்படுத்துனாங்களோ, ஓரங்கட்டி வச்சாங்களோ, உதவாக்காரனை திட்டி முடிச்சாங்களோ, இவங்க எல்லாம் எதிரில் வந்து நின்று மன்னிச்சுக்கோன்னு சொல்கிற அளவுக்கு சந்தர்ப்பங்கள் வரும். நல்லா சந்தோஷப்படுங்க. ஏனென்றால் 7ஆம் இடத்து பார்வையாக குரு பகவான் அவரை தான் பார்க்குறாங்க, தனுசு ராசிக்காரங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடிப்படையாகவே ஒரு கிரகம் எங்கிருந்தாவது தன் வீட்டை நேரடியாக பார்த்து கொண்டிருக்குமானால் அது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். அந்த அடிப்படையில் இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் மகா வெற்றிகள் கிடைக்க போகுது. நிறைய சம்பாதிக்க போகிறாங்க. அதே குரு பகவான் ராசிநாதனாக இருந்து 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வருமானம் சும்மா அள்ளி கொட்டிட்டு வரும். இதில் என்ன ஒன்னே ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் திட்டமிடுதலில் கொஞ்சம் தோல்விகள் ஏற்படும். ஏன்னா 10ஆம் இட பார்வையை பார்க்கறதுனால திட்டம் போடுறதுல எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம் இப்படின்னு தெரியாமல் தப்பு பண்ணுவாங்க. என்னோட வேண்டுகோள், தனுசுல பிறந்தவங்களுக்கு காலச்சக்கரம் மிக வசதியாக உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. நல்ல ஆலோசகர்களை கையில் வச்சுக்கோங்க. இல்லை யாராவது ஒருத்தர் சொல்கிறத கேளுங்க, நம்புங்க. இப்படிப்பட்ட ஒரு கருத்தோடு உங்கள் வாழ்க்கை பாதையை பார்த்தால் நிச்சயமாக தனுசு ராசிக்கு மிகப்பெரிய சிறப்புகள் உண்டு. கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். வீட்டுக்குள்ளே பேர பிள்ளைங்க பிறக்க ஆரம்பிப்பாங்க. புதர்பாகிய சந்தான விருத்தியை கேட்கலாம். அது சம்பந்தப்பட்ட கொண்டாட்டங்கள் குதூகூலங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அல்லது உங்கள் வீட்டுக்குள்ளேயே நடக்கக்கூடிய இப்படிப்பட்ட அநேக சந்தர்ப்பங்கள் இவர்களை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட அநேக செய்திகள் இந்த தனுசுவுக்கு சொந்தம். அதுபோல் இன்னொன்று சொல்லணும்னா, இவங்களுக்கு பரிகாரம்னு சொல்லணும்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை தேடி போகணும். திருப்பரங்குன்றம் போகலாம், பழனிக்கு போகலாம், பக்கத்தில் திருத்தணி பக்கத்தில் இருக்க இங்கே போகலாம். இப்படி போய் அந்த முருகப்பெருமானை மனப்பூர்வமாக விளக்கேற்றி வச்சு வணங்கிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு உங்களால் முடிவதை செய்து விட்டு பார்த்து விட்டு வந்தால் எல்லா தொல்லைகளும் இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறி நீங்கள் எல்லாராலையும் பாராட்டப்படுகிற முக்கிய நபராக இந்த வருடம் இருப்பீங்க. இது பிள்ளைகளுக்கு கூட பொருந்தும்.
கண்டிப்பாக. சோ தனுசு ராசிக்காரர்கள் அப்படி மனம் குளிர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த செய்தியை கேட்டு. கண்டிப்பாக எல்லாம் சிறப்பாகவே நடக்கட்டும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி எப்படி இருக்கு மேம்? கண்டிப்பாக அவங்களுக்கு இப்பதான் 7:30 முடிஞ்சிருக்குது, கொஞ்சம் ரிலீஃபா இருப்பாங்க. சோ அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன?
நிறைய மாற்றங்கள் இருக்கும். அவங்க கொஞ்சம் இவ்வளவு நாள் பயந்து நிறைய விஷயங்கள் பயத்தினால் வெளிப்பாடு நிறைய பண்ணியிருப்பாங்க. அதுல அந்த பயத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைக்குள்ள விஷயத்தில் இரட்டிப்பு வருமானங்கள் பெருகும். சில விஷயங்கள் வந்து வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து வெளியே சொல்ற அளவுக்கு வெளிவரும். அதுக்கப்புறம் தனிமையில் இவ்வளவு நாளும் யாருடைய சப்போர்ட் இல்லாம தனிமையில் இருந்த மாதிரி இருந்திருப்பாங்க. வேலையை விட்டுறலாமாங்கிற இதெல்லாம் தோன்றி இருக்கும். இப்ப வேலை மேல ஒரு ஈர்ப்பு வந்து தான் அந்த வேலையை செய்வதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக வேலை செய்தெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் அவங்க எல்லாமே அணிவிக்கக்கூடிய மிக சிறந்த இதாக இருக்கும் அப்படிங்கிறலாம். அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்கள் கூட நிறைய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ண விஷயத்த கூட அவங்க வந்து கடன் அதெல்லாமே அதுல இருந்து விலகி இருக்கிற மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நிறைய அனுபவசாலிங்களோட வந்து அட்வைஸ் வாங்கக்கூடிய மிக சிறந்தவங்களா இருப்பாங்க. ஆனா அனுபவசாலிங்களுடைய வழிநடத்துதல் வந்து அவங்களுக்கு மிக சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். நிறைய கடமைகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய சில பேருக்கு அம்மாவுக்கு அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் கரெக்டா இந்த காலகட்டத்தில் அவங்க செய்யக்கூடியதாக இருக்கும். இது வேலை சார்ந்ததுல மிக சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் அவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் குடும்பத்திலிருந்து விலகி இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பேசுறது வந்து யாரையும் சபிக்காமல் கொஞ்சம் நல்ல விதமாக பேச்சுவார்த்தையுடன் இருந்தாங்கன்னா இந்த வருடம் மகர ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்கும்.
அவங்களோட எளிய பரிகாரங்கள்.
எளிய பரிகாரம் வந்து காளி தேவி வழிபாடு எடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் மூதாதையர்கள் வழிபாடுகளையும் எடுத்துக்கிட்டு முன்னோர்களுடைய வழிபாடு தான் மிக முக்கியமானது. அந்த வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும்.
ஓகே, கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு ஒரு தூரத்துல ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி இந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு நம்பலாம் கண்டிப்பாக. அடுத்தபடியாக கும்பம் ராசி சார். கும்பம் ராசிக்கு இப்ப சனி நடந்துகிட்டு இருக்கு, பாத சனியாக இருக்கிறது. சோ அவங்க லைஃப்ல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் சந்திக்க போறாங்க, என்ன வெளிச்சம் வரப்போகுது?
கும்பராசிமா நிறைக்குடம் தழும்பாது, குறைக்குடம் கூத்தாடும்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்கு எல்லாமே திறமை உண்டு, ஆனால் ஒரு பயலும் நம்ப மாட்டான். அதில் தான் கும்பராசி வருத்தப்படுவாங்க. அது கொஞ்ச நாளில் பழகிடும். இனிமேல் எவன் நம்புறான் நம்பலையோ நமக்கு தேவையில்லை, நாம் நம்ம ரூட்லேயே இருப்போம் அப்படிங்கிற ஒரு அழகான முடிவை இந்த வருஷம் எடுப்பாங்க. அதனால தான் ஏன்னா நிறைக்குடம்னு சொல்லிட்டேன். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிறைக்குடம். இன்னொருத்தவங்கள்ட்ட நம்ம சர்டிஃபிகேட் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சர்டிஃபிகேட்டும் கொடுக்க போகிறது இல்லை. அப்போ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஜென்மத்திலிருந்து விலகிறாருமா.
அவர் இடத்த விட்டு ஜென்மத்தில் விலகி 2ஆம் வீட்டுக்கு போறார். வார்த்தைகள்ல கும்பராசிக்காரர்கள் யாருக்கிட்டையுமே அதிக வார்த்தைகளை விட்டுற வேண்டாம், வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். நான் இதை செஞ்சு தரேன், நான் இது உனக்கு, இதுதான் அவங்க ஆயுசு காலத்துலையும் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. எதையாவது சொல்லிடுறாங்க, அதுக்கு அடுத்து செய்ய முடிய மாட்டேங்குது. உன்னை இவ்வளோ நாள் செஞ்சதெல்லாம் மறந்துடுவான். நம்ம சொன்னதை செய்யலைன்னு அது ஒரு பெரிய பஞ்சாயத்துக்கே வந்துடும். அப்போ கும்பராசிக்காரவங்க நிறைய இடங்கள்ல வந்து அவமானப்படுறது, அசிங்கப்படுறது இது நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு முதல் விஷயம் வார்த்தைகள்ல இந்த வருஷம் நிதானம் தேவை. எது முடியுதோ இல்லையோ செயலில் காட்டுங்க, எல்லாமே சக்சஸ். உங்களை பாராட்டு அதிகமாக வரப்போகுது. நீங்கள் வார்த்தையை கொடுத்து அதை செய்யணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் சொன்னீங்கனாலே செய்ய விடாமல் எல்லா பேரும் தடுத்துவான். தடுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால வார்த்தைகளை விட செயலில் காட்டுங்க, கும்பத்துக்கு சிறப்பு. அதை விட குரு 5ஆம் வீட்டில் இருக்காருமா. இந்த கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுமா, விவாக யோகம். இந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, விவாகரத்து, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, என் பொண்டாட்டி மேலே எனக்கு ஒரு சந்தேகங்க, என் புருஷன் மேலே சந்தேகங்க, எனக்கு அதை வந்த டிவியை பார்க்குறேன், அந்த வீடியோ பார்க்குறேன், என் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, அதெல்லாம் எல்லாம் ஒழிஞ்சிரும். ஒன்றுமே இருக்காது. அவங்களுக்குள்ள நல்ல அன்னோன்யம் இருக்கும். டெய்லி ஒரு half an hour husband wife பேசணும், வேற ஒன்றுமே கிடையாது. நல்லா உட்காந்து வீட்டை பற்றி பேசணும். பேசினாலே எல்லா பிரச்சனையும் தீர்வு. நம்ம பேசாமல் என்ன பண்ணிடுறோம், எல்லாமே வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் செல்ஃபோன் தான் இன்றைக்கி. எல்லாம் தலை குனிஞ்சிட்டு தான் உட்காந்துருக்குறோம். அது அன்றைக்கெல்லாம் பெண்கள் தலை குனிஞ்சாங்க, எல்லாம் ஆண்களும் தலை குனிஞ்சு தான் இருக்கிறாங்க. அதனால பேசணும். ஃபோனெல்லாம் வச்சிட வேண்டியது. நல்லா பேசணும். ஒரு அரை மணி நேரம் பேசினா போதும். கும்பராசிக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர்வாகும். தேர்ட் மெம்பர் உள்ள நுழையவே மாட்டாங்க இவங்க பேசிட்டாங்கன்னா. இதை மட்டும் இந்த குரு அந்த அளவுக்கு பலன் கொடுக்குறார். சுப காரியங்களை நடத்தே தீரணுமா. வாழை மர தோரணம் ஒன்று வீட்டில் கட்டுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஒரு சுபகாரியம் நடக்கணும். கடன் பிரச்சனைகள் தீரும். பேங்க் சம்பந்தமான லாபங்கள் நமக்கு ஏற்படும். கல்வியில வளர்ச்சி ஏற்படும். நமக்கு ஒரு திறமான ஒரு செய்தி கண்டிப்பாக வந்து சேருமா. அதுவும் அயல்நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பரிபூர்ணமாக கை கொடுக்கும். இதில் என்னன்னா ராகு வந்து கும்பத்திலே வரப்போறார். இந்த ராகு வரும்பொழுது கொஞ்சம் எதையெல்லாம் நம்ம வேண்டாம்னு நினைச்சோமோ தைரியம் பிறக்கும். இறங்கி செய்யும்யா, நம்மளால முடியாது, இனிமேல் எதுவுமே கிடையாது, எவன் பேசுறான் பேசலை அதெல்லாம் கவலை கிடையாது, நான் இறங்கி இனிமேல் செய்கிறேன் அப்படிங்கிறத தைரியமாக இறங்குவாங்க. அவங்க தைரியத்துக்கு இந்த வருஷம் பாராட்டு கிடைக்குமா. துர்கா பரமேஸ்வரியை வணங்கணும். ஹனுமானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணணும். ஹனுமான் மனோதைரியத்தை கொடுப்பார், வாக்கு சாதுரியத்தை கொடுப்பார், நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுப்பார், எல்லா காரியத்திலையும் துர்க்கை ஜெயத்தை கொடுப்பார். துர்க்கை தான் இன்னைக்கு எல்லாமே. வாழ்த்துக்கள்மா.
ஸோ கண்டிப்பா கும்பம் ராசிக்கு ஒரு நல்ல விசேஷங்கள் காத்திருக்கு, எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமாமா.
ஓகே சார், அடுத்தபடியாக மீனம் ராசி. மீனம் ராசிக்கு இப்ப ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. ஐயோ அம்மான்னு எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா என்ன நடக்க போகுது அவங்க வாழ்க்கையில?
மீனராசி பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி வரும். ஆனா அங்க வந்து சனியோட நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. ஸோ அதனால வந்து பாதிப்பு இருக்கும். அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா மன உளைச்சல் அதிகமா இருக்கும். ஆனா புதுசா தொழில் தொடங்குவாங்க அவங்க.
குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால புதுசா தொழில் தொடங்குவாங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடு செல்லணும் நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகம் வரும். 12லயே ராகு பகவான் வராரு. ஸோ அதனால வந்து வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகமா வரும். ஒன்னே ஒண்ணு, இருக்கிற வேலையை விடாம இருக்கிறது நல்லது. 6 உபஜயஸ்தானத்துல கேது வர்றது நல்லதா இருந்தாலுமே இருக்கிற வேலையை வந்து அவங்க விட்டுட்டு போகாம இருக்கிறது நல்லது. அவங்களோட மன உளைச்சலுக்கு அவங்க வந்து ஏதாவது டூர் போறது, இல்லைன்னா வந்து பொது பொது விழாக்கள்ல போயிட்டு கலந்துக்கிறது, இந்த மாதிரி போறாங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து அவங்க வந்து வெளியில வருவாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உடல்ல வந்து ரொம்ப நாளா ஏதாவது உடல் உபாதை இருந்ததுன்னா அதை கேர்லெஸ்ஸா விடாம அதுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தே ஆகணும். ஸோ இவங்களுக்கு வந்து வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பு கொடுக்கும்.
ஓகே, ஸோ 12 ராசிகளுக்கும் அவங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு சனிப்பெயர்ச்சி எல்லாம் வந்து கொடுக்க போறாங்க. நிறைய தெளிவான விளக்கங்களை நேயர்களுக்கு கொடுத்திருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.